நான் ஒரு ஒரு பதிவு மட்டும் பண்ணிக்கிறேங்க. என்னோடய பிறந்தநாள் 8ஆம் தேதி நான் ஒரு பதிவு பண்ணிக்கிறேன். இப்போ எப்படின்னா, பெருசாக கார் வாங்கணும், பெருசாக வீடு கட்டணும், அப்படியெல்லாம் இருக்கிறாங்க. அப்படின்னா அவங்களோட ஆசை எப்படின்னா, இன்னொருத்தன் இப்படி போகிறானே நம்மளும் இப்படி போகணும், அது தவறுங்க. நம்மளால் என்ன முடியும், நம்மளுக்கு என்ன தேவை, 3 சோறா, ஒரு படுக்கிறதுக்கு ஒரு இடமா, அப்படி போயிடணும். அப்படி போய் சந்தோஷமாக 4 பேர் நல்லா அப்படி வாழ்க்கை போயின்னு இருக்கணும். இப்போ இன்றைக்கி இருக்க காலகட்டம் எப்படின்னா, இன்னொருத்தனை அழிச்சா ஒண்டி தான் நம்ம வாழ்வோம் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. அது தவறு. அது ஃபஸ்ட்டு பதிவு பண்ணிடுறேன் என்னோட பிறந்தநாளுக்கு. ஏன் அப்படின்னா, இவன் இப்படி இருக்கணும், அவன் அப்படி இருக்கணுன்ட்டுலாம் தவறுங்க. ஃபஸ்ட்டு தவறு, தப்பு தப்பு. இன்னொருத்தனை இதை பண்ணாதான் நம்ம வாழ்வோன்னா அது தவறுங்க. ஃபஸ்ட்டு தப்பு. அந்த தப்பு பண்ணக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாது. இப்போ இன்றைக்கி நான் இருக்கிறேங்க, இன்றைக்கி 6ஆம் தேதிங்க, 8ஆம் என்னோடய பிறந்த நாள். நான் இருப்பேனா இருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியாது. நம்ம இருக்கிற 4 பேருக்கு நல்லது பண்ணணுங்க, நல்லது பண்ணணும், நல்ல விஷயத்த சொல்லுங்கள், மக்கள்கிட்ட நல்லதை சொல்லுங்கள். இதை பண்ணக்கூடாது, இதை பண்ணுங்கன்ட்டு நல்லதை சொல்லுங்கள். தயவுசெய்து உங்கள் கையெடுத்து கும்பிட்றேன், நல்லதை சொல்லுங்கள். இதை பண்ணாத, அதை பண்ணாத, அது தவறுங்க. எனக்கு பல பிரச்சனை இருக்குது, பல பிரச்சனை, பல பிரச்சனை, பல பிரச்சனை. எப்படின்னா, ஒரு நேர்மையாக ஒருத்தன் வாழக்கூடாது இந்த சமுதாயத்தில், நேர்மையாக இருக்கக்கூடாது, இருக்க விட மாட்டேன்றானுங்க. அவங்களுக்கு ஒரு பதிவு பண்ணுற நல்லா கேட்டுங்க. ஏங்க என்னை எதுவும் இல்லைங்க, நீங்கள் வந்து என்ன அடிங்க, நீ என்ன பண்ண பண்ணுங்க, தயவுசெய்து. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க பண்ணிட்டு போங்களேன். இப்போ என்ன நீங்கள் என்ன பண்ணால் நீங்கள் நல்லா இருப்பீங்களா? நல்லா இருங்க, அவள் தான். என்ன நீங்கள் என்ன பண்ண நல்லா இருக்க போகிறீங்க, நல்லா இருங்க, அவள் தான். நான் யாருக்குமே எந்த தவறும் பண்ணலைங்க, யாருக்கும் எந்த தப்பும் நான் பண்ணல. யாரையும் வந்து மறைமுகமாக போய் ஒரு திட்டுனது கிடையாது, மறைமுகமாக போய் எதுவும் தவறாக பேசுனது கிடையாது. நேரடியாக போய் கேட்பேன், நேரடியாக ஒரு பதிவு பண்ணணும் நான். ஏன்டா இப்படி பண்ணுற, எதுக்குப்பா இப்படி பண்ணுற, ஏன்னா அப்படி பண்ணுறேன்னு பதிவு பண்ணணும் நேரடியாக. அது போயிடுங்க, நேரடியாக பேசுறது போயிடும். மறைமுகமாக பேசுறது எப்படின்னா, மனசுக்குள்ளே அவ்வளோ பிரச்சனை வரும். பிரச்சனை வரணும்னா ஈகோ, ஈகோ, நீயா நானா அப்படின்னு. அது வேணாங்க. நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நீங்களாம் நல்லா இருக்கணும். அதுக்கு ஒண்டி தான் நான் யூடியூப் ஓப்பன் பண்ணேன். நான் யூடியூப்பில் வந்து நான் பணம் சம்பாரித்து நான் வாழணும் வரலங்க. நான் யூடியூப் ஓப்பன் பண்ண காரணம் ஏழை மீடியா எதுக்காக ஓப்பன் பண்ணேன்? எல்லாம் நல்லா இருக்கணுங்க, சந்தோஷமாக வாழணும், சந்தோஷமாக வாழணும். இருக்க போகிறது கொஞ்ச நாள் நல்லா சந்தோஷமாக வாழணும். இதுதான் என்னோடய பதிவு, வேறு எதுவுமே நான் சொல்லலைங்க.